தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வறட்சி, ஜாதி கொடுமை. வறட்சி ஏற்பட்டு பஞ்சமாயிட்டு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, பிழைப்பை தேடி கால்நடையா பம்பாய்க்கு வந்தவங்களும் உண்டு.
சாதியும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, மாறி இருக்கா? இன்னைக்கு மாறி இருக்கா?
மாற்றம் இல்லாமல் எப்படி இருக்கும்? ஆலய வழிபாடு கூடாது, ஒன்னா கூட்டமா சேரக்கூடாது அப்படின்னு பிரிட்டிஷ்காரங்க தடை பண்றாங்க இல்லையா? அந்த தடையை மீறதுக்காகத்தான் ஆலயங்கள் அமைக்கப்பட்டுச்சு. ஒடுக்கப்பட்ட சமூகம் எங்க எங்க இருக்கோ அவ்வளோ பக்கத்துலேயும் ஒரு பகுதியில் 3 கோயில் 4 கோயில் மாரியம்மன் கோயில் இருக்கும்.
இங்க வந்து நீங்க எதை அடிப்படையா வச்சு அந்த சாதி அப்படிங்கிறத வந்து அழிச்சிங்க? அந்த பாகுபாடு இல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
நாங்க ஜாதிங்கிற டாபிக்கே வரல. எங்க ஜாதி தான் எல்லாத்துக்கும் தெரியுமே. அப்ப நாங்க புதுசா அந்த ஜாதின்னு சொல்லி எங்களுக்கு மரியாதை கொடுங்கன்னா கேட்க முடியும்? அந்த எங்களுக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அந்த தார்க்கம் இருக்கு இல்லையா, அடிமைத்தனத்தை புகுத்துறது எங்களுக்கு பம்பாயில அவங்க புகுத்த முடியாதுல்ல. இன்னைக்கு இப்ப நாங்க நேரில் ஒரு சம்பவம் நடக்கு, தாராயில நாட்டில் ஆயுதவாட மகாஜன சங்கம் நாட்டில் ஆர்ப்பாட்டம் நடக்குது. இது வளர்ச்சி தானே? குரல் கொடுக்காம நாட்டில் இருக்கிறதுக்கு இது தமிழ்நாடு இல்லை.
இப்போ நிறைய பார்க்குறோம், அந்த 8க்கு 8 ரூம்ல தான் இருக்கிறாங்க, பொது கழிப்பறை இல்லை, அது மாதிரிலாம் ஒரு சிக்கல்கள் இருக்குல்ல. இதெல்லாம் எப்படி வரக்கூடிய தலைமுறையினர் எதிர்கொள்வாங்க?
இப்பவுமே இல்லை, இப்பவுமே குறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
இங்கேருந்து காலி பண்றாங்களா?
இங்க இருந்து காலி பண்றாங்க. காலி பண்ணி புறநகர் பகுதிகளுக்கு போறாங்க. இல்லை சரி நாட்டுக்கே போயிடுவோமே அப்படின்னு போகிறவங்களையும் நிறைய பேர் ஏமாத்துறாங்க அங்க தமிழ்நாட்டில் மேல் ஜாதிக்காரங்க.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
ரெட்நூல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தாராவிக்கும் தமிழகத்திற்குமான தொடர்பு இன்னைக்கு இல்லை, நேத்து இல்லை, கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலான ஒரு தொடர்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். இல்லை அதுக்கும் பழமையான உறவுகள்லாம் இருக்கு, அதுக்கு முன்னாடியே இங்கே வந்துட்டாங்க அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. தாராவியை மையப்படுத்தி நிறைய திரைப்படங்கள் அப்படிங்கிறது ஹாலிவுட் பாலிவுட்லேயும் வந்துட்டு இருக்கு. என்னவா உண்மையா வந்து தாராவியோட ஒரிஜினல் கதை அப்படிங்கிறத நம்மள்ட்ட வந்து கனகராஜ் ஐயா வந்து சொல்ல போறாங்க. நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ தாராவிக்கு வந்தா நம்ம ஏதோ பம்பாயில இருக்கோமா இல்லை தமிழ்நாட்டில் இருக்கோமா அப்படிங்கிற ஒரு மனதில் நம்மளே கேள்வி கேட்டுக்கிற மாதிரி இருக்கு. எங்க திரும்பினாலும் வந்து தமிழர்கள் இருக்கிறாங்க, தமிழ் கடைகள் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. இது வந்து இன்னைக்கு பார்க்கறதுக்கு வந்து ஒரு லேசா ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம். அன்னைக்கு எப்போ தமிழன் தாராவில ஃபர்ஸ்ட் காலடி எடுத்து வச்சான், என்ன ஒரு காரணத்துக்காக இங்க வந்தாங்க?
காலெடுத்து வச்ச காரணம்னு சொன்னா நாட்டில் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வறட்சி முதல், ஜாதி கொடுமை, இது ரெண்டையும் தான் சொல்லணும். வறட்சி ஏற்பட்டு பஞ்சமாயிட்டு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, பிழைப்பை தேடி கால்நடையா பம்பாய்க்கு வந்தவங்களும் உண்டு. அப்படி அழைத்து வரப்பட்டவர்களும் இருக்காங்க. அழைத்து வரப்பட்டவர்கள் ஏன் அழைத்து வரப்பட்டாங்கன்னா, தாராவிக்கு அருகாமையில் பாந்திரான்னு ஒரு இடம் இருக்கு.
இன்னைக்கு இருக்குல்ல,
அங்கே வந்து மும்பைக்கு தேவையான ஆடு மாடுகள் வெட்டப்பட்டு உணவு விடுதிகளுக்கு விநியோகம் செய்யப்பட்டுச்சு. அதனுடைய தோள்களை பதனிடுறதுக்கு தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் dharaviல நிறைய உருவாக்கப்பட்டுச்சு. வறட்சியில் இருந்த நெல்லை மாவட்டத்து மக்களை மேலப்பாளையத்தை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் அழைச்சி வந்து இங்கே வேலை செய்கிற மற்றவங்க வேலை செய்கிறதோட நம்ம ஆட்கள் தமிழர்கள் வேலை செய்கிற தோல் வந்து லண்டன், ஜெர்மன், மேலை நாடுகளுக்கு போச்சு.
ம். ம்.
குறிப்பாக பாம்பே டெனரி, பேரகான் டெனரி, அப்படி நிறைய டேனரிஸ், வெஸ்டர்ன் இந்தியா டேனரிஸ், ஷூக்குள்ள தோல், பெல்ட்டுக்குள்ள தோல், இது எல்லாமே இங்கே தான் உருவாகுச்சு. அதுக்கு வேலைக்கு அழைத்து வரப்பட்டவர்களும் உண்டு. வறுமை, விளைச்சலின்மை, அதை காரணம் காட்டி வந்தவங்களும் உண்டு.
எந்த காலகட்டம் இது?
இது வந்து 970, அதாவது 880 அப்போ வந்து சின்ன சின்ன குழுவாக வராங்க. ஒரு 5 பேர் 10 பேர், ஒரு ஃபேமிலியில் அண்ணன் தம்பி, மாமா, மருமக்கமாரு, பிள்ளைகள் அப்படி கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அப்போ dharaviல இவ்வளவு நெருக்கடி கிடையாது. எல்லாமே மைதானங்கள். எங்கே வேணாலும் 4 கம்பை ஊனி அந்த வாடியில் வேலை செய்கிற அந்த வாடி வேலைக்கு வர்ற சுண்ணாம்பு டப்பாவை வெட்டி தகரத்தை வெட்டி சுற்றி அடித்து ஒரு குடிசை போட்டுக்கலாம், யார்ட்டையும் கேட்க வேண்டியதில்லை.
ம்.
பம்பை நகர சபையும் அவ்வளோ தூரத்துக்கு அப்போ பெரிய அளவுக்கு இல்லை. அப்படி வந்து வீடு பிடிச்சி வேலை செஞ்சு 5வது தலைமுறை. ஆனால் இப்போ தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் இல்லை.
இல்ல.
ஆனால் 5வது தலைமுறை இப்போ இருக்கு.
ம். இப்போ 100 வருஷம் அப்படின்னு சொல்றதெல்லாம் போய் 150 வருஷத்துக்கு மேல இருக்கு வரலாறு அப்படிங்கிறது இங்க வந்தவங்க.
இல்லை இல்லை, அதான் சும்மா 140 வருஷத்துக்கு மேலே இருக்கு.
குறிப்பா அந்த திருநெல்வேலியை மையப்படுத்தி மட்டும் நிறைய பேர் வந்திருக்காங்களே, என்ன காரணம்? டெல்டாவோ கொங்கு மண்டலத்திலேயோ
திருநெல்வேலியை மையப்படுத்துறதுக்கு மேலப்பாளையத்து பாய் காரணம்.
ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் பார்த்து நிறைய பேர் இப்படி வர தொடங்கிட்டாங்க.
நான் போகிறேன், நான் வேலை செய்கிறேன். அப்போ ரயில்வேல வந்து 2.25 ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம், வாடியில் வந்து 4 ரூபா சம்பளம். எங்கே வேலைக்கு போவீங்க?
அதிகமாக கொடுக்குற இடத்துல தான் போவோம்.
இவர் வருஷத்துலையோ 2 வருஷத்துலையோ ஒரு தடவை ஊருக்கு போகிறாரு. என்னடா மாப்பிள்ளை மெனு மெனுன்னு வந்திருக்க? ஆமாடா, நான் வாடியில் வேலை செய்தேன், மாதம் 120 ரூபா சம்பளம், நானும் வரட்டா வா. அப்படி அழைத்து வரப்பட்டவர்கள் தான் வட மாவட்டத்துக்காரங்க. குறிப்பாக சேலம், மதுரைக்கு அந்த பக்கம், பாண்டிச்சேரி பக்கம், சரிங்களா, வடார்காடு, தென்னார்காடு, அங்குள்ள தாழ்த்தப்பட்டவர்களில் குறிப்பாக இந்த கழிவறை சுத்தம் பண்ணுறவங்க, சாலைகளை சுத்தப்படுத்துகிறவங்க, பம்பாய்க்கு போகிறாங்க பம்பாய்க்கு போகிறாங்க அப்படிங்கிற இதில் அவங்களும் 4-5 தலைமுறையாக நாட்டில் நகர சபைகள்லேயே வேலை செய்கிறாங்க. இன்னமும் தெருக்கூட்டுறது, குப்பல்றது, என்ன அதாவது அந்த வேலையை செய்கிறதுக்கு இந்த ஊருக்காரன் விரும்பலை.
ஆ. ம்.
அந்த வட மாவட்டத்துக்காரங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கி அவங்க வேலை செய்கிறாங்க. இன்றைக்கி 40-50 ரூபா சம்பளம் எடுக்காங்க.
2 கேள்வி. அன்னைக்கு வந்து ரயில்ல வராம நடந்தே வந்திருக்காங்க அப்படின்னா, அந்த அளவுக்கு வறுமை இருந்துச்சா? தமிழ்நாட்டுல வந்து அதுக்கு கூட?
வறுமையும் காரணம், ட்ரெயினும் அதிகம் கிடையாது.
2வது கேள்வி வந்து சாதியும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றீங்கல்ல. அன்னைக்கு அங்க இருந்த பட்டியல் சமூகத்தினர் வந்து குறிப்பா இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க நிலைமை அப்படிங்கிறது மாறி இருக்கா? இன்னைக்கு மாறி இருக்கா?
மாற்றம் இல்லாமல் எப்படி இருக்கும்?
என்ன அங்க இருந்துச்சு? இங்க என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு?
மாற்றம்னு சொன்னால் பெரிய பெரிய அளவுக்கு எதுவும் இல்லை. உங்களுக்கு மரியாதை இல்லாமல் இருக்கிற இடத்துல நீங்களும் மதிக்கப்படுறீங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய காரணம் தானே. எப்படி உங்களுக்கு உங்கள் ஊரில் மரியாதை இல்லை, பம்பாயில் உங்களுக்கு மரியாதையை நீங்கள் உண்டாக்கிக்கிட்டீங்க.
அங்க இல்லாத மரியாதை இங்க எப்படி வந்துச்சு?
பம்பாயில்
இயல்பா வந்துச்சா? இல்ல செயற்கையா வர வைக்கப்பட்டுச்சா?
ஒற்றுமையினால வந்துச்சு.
ஆ, ஆ, ஆ.
அதுக்கு காரணம் பம்பாய் தென்னிந்திய ஆதிதிராவிட மகாசன சங்கம் அப்படின்னு ஒன்றை தோற்றுவிச்சு 1939. அந்த கணபதி விழா இருக்கு இல்லையா, அதுக்கு இன்னைக்கு 112 வருஷம் ஆயிட்டு. நான் 80கள்னு சொல்றதுக்கு காரணம், ரெக்கார்டு வந்து 1913 இருந்தா இருக்கு அந்த விழாவுக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடியே பிரிட்டிஷ் காலத்தில் ஆலய வழிபாடு கூடாது, யாரும் ஒன்றா கூட்டமாக சேரக்கூடாது அப்படின்னு பிரிட்டிஷ்காரங்க தடை பண்ணுறாங்க இல்லையா, அந்த தடையை மீறதுக்காகத்தான் ஆலயங்கள் அமைக்கப்பட்டுச்சு.
ம்.
இன்றைக்கு பம்பாய் நீங்கள் சொல்றீங்க, பம்பாய் நீங்கள் dharavi யை பார்க்குறீங்க, dharavi யை மட்டும் பார்க்காதீங்க, நீங்கள் முழுக்க பம்பாயை பாருங்க. இந்த சமூகம் எங்கே எங்கே இருக்கோ, ஒடுக்கப்பட்ட சமூகம் எங்கே எங்கே இருக்கோ அவ்வளோ பக்கத்துலேயும் ஒரு பகுதியில் 3 கோயில் 4 கோயில் மாரியம்மன் கோயில் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்?
அந்த பிரிட்டிஷ்காரங்களோட இது.
கூடுறது,
ஆ.
ஒன்னா கூடுறதுக்கு, சாமி கும்பிடுறோங்கிற பேரில் ஒன்னா கூடுறதுக்கு.
ம். தன்னோட பலத்தை காமிக்கிறதுக்காக. ம்.
எப்படி யார் அது பண்ணது? லோக்மானியா திலகா, விவேகானந்தரா? பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக இந்த கணபதி விழாவை பயன்படுத்தினார். அவர் வந்து இந்த ஆலய வழிபாட்டின் மூலம் சுதந்திர தாகத்தை பரப்புறாரு.
அப்படி பரப்பப்படுறதுக்காக நாங்களும் ஒரு ஆலயத்தை இங்கே எங்கள் பெரியவர்கள் அமைச்சிருக்காங்க, முன்னோடிகள், மூதையர்கள். அதனால தான் எங்களுக்கு அந்த ஸ்டோரி தெரியும். இப்பவும் அந்த ஆலயம் இருக்கு, கணேசர் ஆலயம்.
இல்ல, நான் ஏன் அந்த கேள்வி கேட்டேன்னா, நாங்க இங்க வரும்போது dharaviல எல்லாம் நம்ம தமிழ் மக்கள் இருக்காங்க, ஒரு குட்டி தமிழ்நாடு அப்படின்னு சொல்றோம். இங்க வந்து பார்த்தா தமிழகத்தில் இருக்கிறது மாதிரி இங்க சாதியா பிரிஞ்சிருக்காங்க. டி ஜங்ஷன்ல அவங்க இருக்கிறாங்க, கிராஸ் ரோட்ல அவங்க இருக்கிறாங்க, 90 ஃபீட் 60 ஃபீட்ல எங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அடையாளம் இருக்குல்ல.
எஸ் எஸ், ஆமா.
என்ன காரணம் அது?
காரணம், ஆதியில குடியேறினது நாட்டில் ஆதிதிராவிட சமூகம். அவங்க இது மையப்பகுதி dharavi கிராஸ் ரோடுங்கிறது.
கிராஸ் ரோடு அப்படிங்கிறது. ம்.
அப்புறம் மேற்கு பக்கம் வந்து தேவர் சமூகம். அதாவது அவங்க வந்து எப்பவுமே மேலே தான் இருப்பாங்க ஒரு நாட்டிலையும். அதனால அவங்க அந்த இடத்த தேர்ந்தெடுத்தாங்க. நாடார்கள் இந்த எங்கள் சமூகத்தை அண்டி எங்களோட ரொம்ப பிணைப்பாக இருந்து அதுக்கப்புறம் எங்களோட விரோதிச்சு எல்லாமே பண்ணிட்டு இன்னைக்கு அவங்க நிறைய பேர் மெஜாரிட்டியாக தொழில் பண்ணி நல்லபடியாக இருக்காங்க. அதில் எங்களுக்கு எந்த வருத்தமோ பொறாமையோ அதெல்லாம் இல்லை.
ம்.
அப்போ ஆதியில் வந்த சமூகம்ங்கிறதுனால எங்களுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. அப்புறம் நிறைய படித்தவங்க. அப்போ எந்த சமூகத்திலையும் அதிகமாக படித்தவங்க கிடையாது. எங்கள் சமூகத்தில் நாட்டில் படித்தவங்க இருந்தாங்க. அவங்களால் உருவாக்கப்பட்டது தான் ஆதிதிராவிட மகாஜன சங்கம்.
இல்ல, இப்போ ஊர்லயும் இருக்காங்க, ஊர்ல எல்லா சமூகங்களும் இருக்காங்க. எவ்வளவுதான் படிச்சாலும் அந்த சாதி குறியீடு அப்படிங்கிறத அழிக்க முடியல. இங்க வந்து நீங்க எதை அடிப்படையா வச்சு அந்த சாதி அப்படிங்கிறத வந்து அழிச்சிங்க? அந்த பாகுபாடு இல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
நாங்கள் ஜாதிங்கிற டாபிக்கே வரல. எங்கள் ஜாதி தான் எல்லாத்துக்கும் தெரியுமே. அப்போ நாங்கள் புதுசாக அந்த ஜாதின்னு சொல்லி எங்களுக்கு மரியாதை கொடுங்கன்னா கேட்க முடியும்? எங்கள் நடைமுறை பழக்க வழக்கங்கள் ஆதிக்கம். நாங்கள் பழைய ஆள்ல, நாங்கள் ஆதியில் வந்தவங்கல்ல, நீங்கள் எப்படி எங்கள்கிட்ட இது பண்ண முடியும்?
ம்.
அப்புறம் அந்த எங்களுக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அந்த தார்க்கம் இருக்கு இல்லையா, அடிமைத்தனத்தை புகுத்துறது. எங்களுக்கு பம்பாயில் அவங்க புகுத்த முடியாதுல்ல, அது எங்களுக்கு ஒரு ப்ளஸ் இல்லை. எப்படி? அப்போ இங்கே நாங்களும் உங்களுக்கு சமமானவங்க தானே, நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லையே. அப்புறம் இங்கே நாங்கள் ஆதியில் வந்தவங்க,
ஆனா இந்த கேள்வி எழுப்புறதுக்கு அங்க சூழல் இல்லை, இங்க இருந்துச்சு. உங்களுக்கு நான் எந்த விதத்திலையும் சலட்சம் இல்லை, ரெண்டு பேரும் மனுஷன்தான், நீ அடிச்சா நான் அடிப்பேன் அப்படிங்கிற சூழல் இங்க இருந்துச்சு.
இங்கே இருந்துச்சு, உருவாக்கணும்,
ஆ, ஆ.
உருவாக்கப்பட்டுச்சு.
ம்.
அந்த நேரத்திலே இருந்த பெரியவங்க உருவாக்குனது இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் யாரும் உருவாக்கல. இன்னைக்கு இப்போ நாங்கள் நேரில் ஒரு சம்பவம் நடக்கு dharaviல, நாட்டில் ஆதிதிராவிட மகாஜன சங்கம் நாட்டில் ஆர்ப்பாட்டம் நடக்குது. இது வளர்ச்சி தானே? நீங்கள் ஒரு கிராமத்தில் இதை செய்ய முடியுமா?
அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். மறுநாள் நாங்கள் அண்ணன் தம்பி மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோம். சம்பவம் நடந்துச்சு, ஆர்ப்பாட்டம் பண்ணோம், அவ்வளோதானே. அதை நாங்கள் பெருசுப்படுத்த விரும்பலை, நீங்களும் பெருசுப்படுத்தாதீங்க. எங்கள் சமூகம் பாதிக்கப்படுது, நாங்கள் எங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கோம், அவ்வளோதான். உங்கள்கிட்ட பகமை பாராட்டுறதுக்கோ உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கோ நாங்கள் விரும்பலை. நாங்கள் பாதிக்கப்படும் போது நாங்கள் குரல் கொடுப்போம். குரல் கொடுக்காம நாட்டில் இருக்கிறதுக்கு இது தமிழ்நாடு இல்லை, சரியா? தமிழ்நாட்டிலே இப்போ குரல் திருமாவளவன் காலத்துக்கு அப்புறம் நிறைய குரல்கள் வந்துட்டு.
ம்.
அப்புறம் பம்பாயில் நாங்கள் அதுக்கெல்லாம் முன்னோடி. 1980க்கு அப்புறமே ஓரளவுக்கு ஒற்றுமை இதெல்லாம் வந்து அந்த கணேசர் விழாவெல்லாம் எடுத்து 112 வருஷம் ஆயிட்டு, ஆதிதிராவிட மகாஜன சங்கம்னு ஆரம்பிச்சு. அப்போ யாருக்கும் சங்கம் கிடையாது, ஆதிதிராவிடர்கள் மட்டும்தான் சங்கம்.
ம், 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 ம்.
ஒற்றுமை இருந்துச்சு, கல்வி அறிவு இருந்துச்சு, பிள்ளைங்கள்லாம் படிச்சிச்சு இங்கே. அதாவது டோட்டலாக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலேருந்து வந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் வந்து பிள்ளைங்களை பம்பாயில் நல்ல முறையில் படிக்க வச்சாங்க. ஒன்று கூடதுக்கு கோயில், கல்வி அறிவு பிள்ளைகளுக்கு எந்த பாகுபாடும் இன்றி கிடைச்சிச்சு. இந்த பள்ளிக்கூடத்தில் ஜாதி இல்லை. ஆனால் மராட்டியர் பள்ளிக்கூடத்தில் இருக்கு, தமிழர்கள் பள்ளிக்கூடத்தில் இல்லை, எப்பவுமே இல்லை. நாடாறு, தேவர், கோனாறு எல்லா பிள்ளைகளும் ஒன்றா தான் படிக்கும், படிச்சு ஆகணும். அப்படி படித்தவங்க இன்னைக்கு நாங்கள் நிறைய பேர் இதுவரைக்கும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். ஸ்கூல் நட்பு சீக்கிரத்தில் போகாது. இந்த கோயில் கட்டினதுக்கும் இந்த பிள்ளைகளை படிக்க வச்சு இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்ததுக்கும் காரணம் தமிழ்நாட்டினுடைய அந்த பழைய தார்க்கம் தான். அந்த தார்க்கத்தை அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில் எப்படி எப்படி வெளிப்படுத்தணுமோ அப்படியெல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க. பயந்து போய் வாழலை பம்பாயில். எந்த சமூகமும் பயப்படல. அவங்க விஷயத்தில் அவங்க சரியா இருக்காங்க, எங்கள் விஷயத்தில் நாங்கள் சரியா இருக்கோம்.
இது மாதிரி ஏன் தமிழ்நாட்டுல ஒரு சூழல் ஏற்படல?
கொஞ்சம் நாளாகும், அதை நோக்கி தான் தமிழ்நாடு போய்கிட்டு இருக்கு. ஆனால் என்ன, கொஞ்சம் பழமைவாதிகள் இருக்காங்க இல்லையா, அப்புறம் அதை வச்சு பொழப்பு நடக்கு இல்லையா. நம்ம ஊர் 2000 தலைக்கட்டு, 6000 ஓட்டு, எந்த கட்சிக்கு வேணும்? இப்போ அரசியல் கட்சிகள் வந்து எல்லாம் அந்த இனத்துக்கிட்ட மண்டியிடுது. ஏன்னா பெருவாரியான மக்கள், அவங்க வாக்கு வேணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். நாங்கள் வந்து சிதறி போயிருக்கோம். எங்களுக்கு வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய வில்லேஜ் இல்லை, இருக்குது, ரொம்ப குறைவாக இருக்குது.
அப்புறம் இந்த இனத்துக்குன்னு ஒரு குணம் உண்டு. என்ன குணம்? போகமாட்டான், யார்கிட்டையும் வம்பு தும்புக்கு போகமாட்டான், அவசியம் இல்லைன்னு நினைக்கிற ஆட்கள். என்ன நினைக்காங்க? பிறந்தோம், வளர்ந்தோம், படித்தோம், உத்தியோகத்துக்கு போனோம், பிள்ளை குட்டியை வளர்த்தோம், படிக்க வச்சோம், அவனை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவோம், இது மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும். பம்பாய் சூழ்நிலை வேற. பம்பாயில் நான் சொன்ன இல்லையா, கல்வி மறுக்கப்பட்டுச்சுன்னு. எங்களுக்கு 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் கல்வி, 6ஆம் கிளாஸ் தமிழ் கல்வி, 7ஆம் கிளாஸ் நாங்கள் மராட்டி மீடியம் போனோம். நான் தமிழில் படிச்சுக்கிட்டு இருந்தோம், மராட்டி படிக்க சொன்னால் எங்கேருந்து படிப்பேன்? கல்வி மறுக்கப்பட்டுட்டு. கல்வி மறுக்கப்பட்டால் என்ன ஆகணும்? மாற்று வழி ஏதாவது வேணும். ஒரு வழியும் இல்லைன்னா என்ன செய்வான்? கம்பை தான் தூக்குவான். அப்படி கம்பை தூக்கி வாழ்நாளை வீணாக்கணுவங்க நிறைய பேர். ஒரு சிலர் வெற்றி பெற்றிருக்காங்க, நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. உண்மை பம்பாய் இதுதான். இது dharaviக்கு மட்டும் இல்லை, ரயில் ரோடு பகுதியில் நிறைய பேர் இருக்காங்க, கோலிவாடாவில் இருக்காங்க, கோரேகாவ் ஆரே காலனியில் இருக்காங்க, சரிங்களா? அப்படி நிறைய பகுதிகளில் இருக்காங்க. வளாரக்காட்டு தென்னார்காடு மக்கள், கடலூர், விழுப்புரம், எல்லா பக்கமும் இதுதான். கல்வி இப்போ மறுக்கப்பட்ட கல்வி நாட்டில் கிடைச்சிட்டானா இல்லை, இவன் அட்ஜஸ்ட் ஆயிட்டான். இவன் அந்த கல்வியையும் கற்க அப்புறம் என்ன ஆயிட்டு, 1ஆம் கிளாஸ்லேருந்து இங்கிலீஷு, மராட்டி, ஹிந்தி அப்படிங்கிறது பிறந்த பிள்ளைகள் தயாராகிட்டு அவன் கற்றுட்டான். கற்று நல்ல நல்ல வேலை வாய்ப்புகள். அப்பா முனிசிபாலிட்டியில் வேலை செஞ்சார். என்ன வேலை செஞ்சார்? தூத்தாரு, தொடச்சாரு, கக்கூஸ் கழுவுனாரு. பையன் அதே முனிசிபாலிட்டியில் இப்போ நாட்டில் ஒரு கிளார்க்காக இருக்கான். அது ஒரு உயர்வு தானே.
சரி, இப்போ கடைசியாக இன்னைக்கு வந்து இங்கே இருக்கிறவங்க வந்து நிறைய தமிழர்கள் இருக்கிறாங்க dharaviயில். இன்னைக்கு இது ஓகே. ஒரு 10 வருஷம் கழிச்சு அவங்களுடைய பையன் ஒருத்தன் பிறக்கிறான்னா அவங்க கல்யாணம் பண்ணி இங்கே தான் குடும்பத்தை நடத்தணும். மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க அதற்கு தேவையான இங்கே இடமோ, இப்போ நிறைய பார்க்குறோம், அந்த 8க்கு 8 ரூமில் தான் இருக்கிறாங்க, பொது கழிப்பறை இல்லை, அது மாதிரிலாம் ஒரு சிக்கல்கள் இருக்குல்ல. இதெல்லாம் எப்படி வரக்கூடிய தலைமுறையினர் எதிர்கொள்வாங்க?
இப்பவுமே இல்லை. நீங்கள் வரப்போகிற தலைமுறைக்கு ஏன் போகிறீங்க?
அதான் கேட்குறேன்.
இப்பவுமே இல்லை, இப்பவுமே குறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் இங்கேருந்து காலி பண்ணுறாங்களா?
இங்கேருந்து காலி பண்ணுறாங்க. காலி பண்ணி புறநகர் பகுதிகளுக்கு போகிறாங்க. இல்லை சரி நாட்டுக்கே போயிடுவோமே, நம்ம நாட்டுக்கே போயிடுவோமே அப்படின்னு போகிறவங்களையும் நிறைய பேர் ஏமாத்துறாங்க அங்கே தமிழ்நாட்டில்.
அது எப்படி?
மேல் ஜாதிக்காரங்க.
ஆனா இங்க இருந்தே பழக்கப்பட்டவங்க, dharaviயில இருந்தே பழக்கப்பட்டவங்க இப்ப தமிழ்நாட்டுக்கு போனா அங்க உள்ள அந்த சாதி பிரச்சனை, அங்க உள்ள சில சிக்கல்கள் எல்லாம் எதிர்கொள்றது அதை ஜீரணிச்சிக்க முடியாது.
உழைப்பு இங்கேருந்து போகிறவனுக்கு அங்கே உழைச்சி தான் சாப்பிடணுங்கிற அவசியம் ஏற்படாது. ஏற்கனவே ஓரளவுக்கு வாய்ப்பு வசதியாக போகிறான், சாப்பாட்டுக்கு எதாவது பண்ணிக்கிடுவான், அடுத்தவங்க கையை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. அதனால மாற்றம் தானே. அடுத்தவங்க கையை எதிர்பார்த்தா தானே மாற்றம். எதிர்பார்க்கறனால மாற்றம் தானே அது. நான் உங்களை எதிர்பார்த்து வாழலை. ஆனால் முன்னால் உள்ள காலத்தில் அப்படி இல்லை, எதிர்பார்த்து வாழ வேண்டிய சூழ்நிலை. நிலச்சு வாழ்ந்தார்கள், நிறைய வயக்காடு அவங்களுக்கு. அவங்ககிட்ட போய் களை பறிச்சா தான் கஞ்சி, அவங்களுக்கு அறுத்து நெல்லை கொடுத்தா தான் தருவான், கூலி தருவான். அந்த சூழல் இப்போ இல்லை. இப்போ வேலைக்கு ஆள் கிடைக்கல. இப்போ மிஷினை வச்சு எல்லாம் பண்ணிருந்தாங்க. இப்போ மிஷின் வரதும் பறையனா பள்ளனான்னு பார்க்க மாட்டாம்ல, பார்ப்பாங்களா?
இல்லை.
அதனால் இந்த ஒன்று அந்த முன்னேற்றம் வந்திருக்கு. இங்கேருந்து போகிறவனும் யாரையும் எதிர்பார்த்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே இருக்கவனும் வாய்ப்பு வசதியாக இருக்கவன் நாட்டில் இங்கே விட்டு போக வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரு நல்ல ரயில்வேல வேலை செய்கிறாங்க, ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறாங்க, சீபோர்ட்டில் வேலை செய்கிறாங்க. இவங்க ஏன் போகணும்? இவங்களுக்கு வாழையடி வாழையாக அந்த வேலை ரெண்டு அண்ணன் தம்பினா ஒருத்தனுக்காவது வேலை கிடைக்கும். பிள்ளைங்களை இங்கேயே பார்த்து திருமணம் கிருமணம்லாம் நடந்துருது. இல்லை இல்லைன்னா ஊரில் போய் கல்யாணம் முடிக்கான், இல்லை ஊரில் கூட்டி கொண்டு போய் கட்டி கொடுக்கான், இல்லை ஊர்லேருந்து பொண்ணு எடுக்கான். அதுக்கான வழிமுறைகள் அப்படி அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே ஆகிட்டு இருக்கு.
பார்க்கணும். dharaviயோட மண்ணை வளப்படுத்தினதுல, பலப்படுத்தினதுல தமிழர்களோட பங்கு அப்படிங்கிறது மிக முக்கியமானது அப்படின்னு நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு உருவாக்குனதே
வளப்படுத்துனதுன்னு சொல்ல முடியாது, உருவாக்குனது இந்த அளவுக்கு dharaviயை மேன்மைப்படுத்தினது வந்து தமிழர்கள் தான்.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றியா.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.